Assalamu alaikum warahmathullahi wabarakathuhu. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு ஜும்மாவுடைய தினமாக இருக்கு. ஜும்மாவுடைய தினம் பாத்தீங்கன்னா ஜும்மா தொழுகையை நிறைவேற்றுவதற்காக மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு அங்க வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் கூட போகிறார்கள். கடந்த 4 வாரமாக நம்ம என்ன நடந்துச்சுன்னு பார்த்துட்டு இருக்கோம். அதை குறித்து நம்ம பார்க்கலாம். இன்னும் அதுல என்னென்ன தடுங்கல்கள்லாம் அவர்களுக்கு வந்துட்டு இருக்குது அப்படிங்கக்கூடிய செய்தியும், ஒரு மாபெரும் வெற்றியை இந்த வாரமும் அவர்கள் ஈட்டிருக்காங்க. இஸ்ரேலிய படையானது பின்வாங்கி இருக்குது. இதை அனைத்தையும் தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வெஸ்ட் பேங்க் அப்படிங்கிறது நமக்கு காசா கிடையாது, அதுவும் பாலஸ்தீனம் தான். வெஸ்ட் பேங்க் வந்து ஒரு மூலையில இருக்கும், காசா ஒரு மூலையில இருக்கும். நடு முழுவதுமே பாத்தீங்கன்னா இஸ்ரேல் ஆக்கிரமிச்சு கையகப்படுத்தி வச்சிருக்காங்க. இப்ப வந்து நமக்கு நடக்கக்கூடிய போர் எல்லாமே காசால தான் நடக்குது, ஆரம்பத்துல இருந்து 90 நாளும். ஆனா ஒரு கட்டத்துல என்ன ஆயிருச்சுன்னா முழுக்க முழுக்க என்ன பண்ணிட்டாங்க, நம்ம இதை பாலஸ்தீனத்தையே நம்ம கைக்குள்ள போட்டுறணும்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து வெஸ்ட் பேங்க்லயும் தொடர்ந்து தாக்குதல் செய்து கொண்டே வராங்க. ஒரு 50 நாட்களாகவே இந்த கொடுமை அங்க நடக்குது. முதல் 40 நாட்கள் கூட ஓரளவுக்கு சைலண்டா இருந்தாங்க, வெளியே விஷயமே வரல. அங்க உள்ள போவாங்க, நாங்க ஹமாஸை தேடுறோம்னு சொல்லிட்டு போய் தேடிட்டு வருவாங்க, மக்களை துன்புறுத்துவாங்க, இதெல்லாம் இருந்துச்சு. ஆனா இப்ப வந்து பார்க்கும்போது அங்க கிட்டத்தட்ட 4000 நபர் கிட்ட வந்து கைது பண்ணிட்டு போயிட்டாங்க. தினமுமே சிறுவர்கள், இளைஞர்கள், பெண்கள்னு சொல்லி இவங்க இஷ்டத்துக்கு உள்ள வந்து கைது பண்ணி போயிட்டே இருக்கிறாங்க. ஆரம்பத்திலே அபு உபைதா அவர்கள் வந்து சொன்னாங்க, இந்த போர் ஆரம்பிக்கப்படும் போது முஸ்லிம்களுடைய உரிமையான வணக்க ஸ்தலமான புனித ஸ்தலமான மஸ்ஜிதுல் அக்ஸாவை நாங்க மீட்டெடுக்கணும், அதற்காகத்தான் இந்த முயற்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த போருக்கே அவர்கள் வச்ச பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா அல் அக்ஸா ஃபிளட், அல் அக்ஸா வெள்ளம்னு அர்த்தம். அதனால அவர்கள் போருக்கே மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய பேர் தான் வச்சிருக்காங்க. காசாவிலிருந்து தொடங்கி வெஸ்ட் பேங்க் வரையும் அனைத்தையுமே வந்து மீட்டெடுக்கிறது தான் இவர்களுடைய முயற்சி. அதுக்கு நீங்க எல்லாருமே துவா செய்யுங்கன்னு நம்மள்ட்ட சொன்னாங்க. அதே போல வெஸ்ட் பேங்க்ல அழைப்பு கொடுத்தாங்க, எங்களோடு இணைந்து நீங்களும் போரிடுங்க, நாம அனைவரும் சேர்ந்து ஒன்றிணைந்து இஸ்ரேலை நம்ம தோக்கடிச்சு நம்மளுடைய பாலஸ்தீனத்தை வந்து ஜெருசலத்தை தலைமையகமாக கொண்டு அமைக்கலாம்னு வந்து அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க. அதுல இருந்தே பாத்தீங்கன்னா இஸ்ரேலும் வந்து வெஸ்ட் பேங்க்ல வந்து அத்துமீறிட்டே இருந்தாங்க. அதுல ஒரு கட்டமாகத்தான் வந்து இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா மஸ்ஜிதுல் அக்ஸாவிலையும் வந்து தங்களுடைய அராஜகத்தை நிறைவேற்றிட்டு இருக்காங்க. இந்த போர் தொடங்கி முதல் 2 மாதம் பாத்தீங்கன்னா மஸ்ஜிதுல் அக்ஸால தொழுதுட்டு தான் இருந்தாங்க, தொழுகிறதுக்கு அனுமதி கொடுத்திருந்தாங்க. இதற்கு முன்னாடி 60,000 நபர்கள் கூட ஒட்டுக்கா மஸ்ஜிதுல் அக்ஸாவில தொழுததாக வந்து தகவல் எல்லாம் இருக்கு. ஆனா இந்த போர் தொடங்கினதுக்கு அப்புறம் வெறும் 4000 நபர்களை மட்டும்தான் அவர்கள் அனுமதிச்சிருந்தாங்க. அந்த 4000 நபர்கள் யாருன்னு பார்த்தா இளைஞர்களாக இருக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, இளைஞர்கள் உள்ள வராங்கன்னா அது வந்து அமாசா கூட இருக்கலாம், அவங்க வந்து அந்த இடத்த ஆக்கிரமிச்சிருவாங்க, நம்மள்ட்ட சண்டை போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு என்ன பண்றாங்கன்னா வயசானவங்க, சின்ன பசங்க இந்த மாதிரிதான் வந்து உள்ள விட்டுட்டு இருக்காங்க இந்த முதல் 2 மாசம். இப்ப 3வது மாசம் என்ன ஆயிடுச்சுன்னா இந்த 4 வாரமாகவே தொடர்ந்து பிரச்சனைகள் கொடுக்குறாங்க. அதுல முதல் வாரம் உள்ள போனவங்கள வெளியவே நிக்க வச்சு வெளியவே தொழுக வச்சு அமுச்சு விட்டாங்க. இரண்டாவது வாரமும் இவங்க என்ன பண்ணாங்க, சரி நம்ம கம்மியான எண்ணிக்கையில போறனாலதான் இப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு கூட்டமா மக்கள் எல்லாம் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு ஜும்மாவுடைய தொழுகை நிறைவேற்ற போனாங்க.
அப்பையும் இஸ்ரேல் ராணுவம் வந்து அனுமதிக்கல. உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, சரி வந்துட்டோம்னு சொல்லி முதல் வாரம் போலவே வெளியவே இருந்து தொழுகையை நிறைவேற்றி விட்டு வந்துட்டாங்க. இது முதல் 2 வாரம். ஆனா மூணாவது வாரம் பாத்தீங்கன்னா இந்த தடவை நம்ம விட்டுறக்கூடாது, இப்படியே பண்ணோம்னா நம்மளுடைய உரிமை போயிரும்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா முந்தின நாள் வியாழக்கிழமை மக்ரிபுக்கே போய் அங்க இருந்துட்டாங்க. நம்ம நைட்டு இருந்து வெள்ளிக்கிழமை தொழுதுட்டு தான் நம்ம இங்கிருந்து வெளியேறணும்னு சொல்லி. ஆனாலும் அந்த அன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா மூன்றாவது வாரத்துல இஸ்ரேலிய ராணுவமானது கண்ணீர் வெடிகுண்டுகளை வீசியும் தண்ணீரை பீச்சி அடிச்சும் வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் கலைச்சாங்க. அதுலயும் அந்த தண்ணீர் அப்படிங்கிறது ஒரு அசுத்தமான தண்ணீர், அழுகிய மிக மோசமான சாக்கடை விட மோசமான தண்ணீரை வச்சு அவங்க அடிச்சு துரத்திருக்காங்க. அதனால அந்த மக்கள் பாத்தீங்கன்னா குளிச்சுட்டு அவ்வளவு சுத்தமா தொழுக வந்த மக்களுக்கு அப்படி ஒரு வேதனையை மூன்றாவது வாரத்துல கொடுத்துருக்காங்க. அப்படி இருந்தும் கூட அவர்கள் அதுக்கப்புறம் போராடி 12,000 நபர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸால நுழைஞ்சாங்க அப்படிங்கக்கூடிய தகவலை நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து கடந்த வாரம் நாலாவது வாரம் என்ன நடந்துச்சுன்னா, வெள்ளிக்கிழமை தொழுக போறவங்கள எல்லா பக்கம் எல்லா வாயில் வழியாகவும் வந்து காவலர்கள் நின்று தடுத்து கொண்டே இருந்தாங்க. மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு பல வழிகள் இருக்கும், எல்லா வழிகளிலுமே நின்று தடுத்தாங்க. ஒரு பெண் போலீசர்னா தொழுக வந்த ஒரு பெண்ணை வந்து கீழே போட்டு மிதிக்கிற தர தரன்னு எழுதிட்டு போறக்கூடிய காட்சிகள்லாம் வெளியாயிருந்துச்சு. ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. அதே நேரத்துல வந்து இந்த கண்ணீர் புகை கொண்டு இதெல்லாமே பண்ணாங்க. இருந்தாலும் அந்த மக்கள் ரொம்ப போராடி வந்தவங்கள உள்ள போய் வந்து ஒரு பெரும் கூட்டத்தினர் வந்து தொழுகையை நிகழ்த்தினாங்க. அந்த வீடியோவும் வெளியாச்சு. அப்ப கடந்த வாரமே பாத்தீங்கன்னா இஸ்ரேலுடைய ராணுவத்தை வந்து இவங்க முறியடிச்சு போய் உள்ள போய் தொழுதுருக்காங்க. அதே மாதிரி இந்த வாரம் ஜும்மாவுடைய நாள் நமக்கு வந்து இவர்கள் கண்டிப்பா நாங்க தொழுக போவோம், எங்களுடைய உரிமையை நாங்க விட்டு தர மாட்டோம், போராளிகள் கூட்டம், எங்க நாட்டில் இருக்கக்கூடிய போராளிகள் கூட்டம்லாம் சுதந்திரத்துக்காக அவங்களுடைய உயிரையும் பணைய வச்சு போராடுறாங்க, எங்கனால வந்து குறைந்தபட்சம் எங்களுடைய உரிமையை மீட்டெடுக்கிறதுக்காக இப்படி பள்ளிவாசலையாவது போய் தொழுகிறது மட்டும்தான் எங்களால செய்ய முடியும்னு சொல்லிட்டு இன்னைக்கும் வந்து அவர்கள் போவாங்க. அவங்க சொல்லியிருக்காங்க ஒவ்வொரு வாரமும் இனிமேல் விடமாட்டோம்னு தான் வந்து அவர்கள் கடந்த 4 வாரமாவே முயற்சி செய்துட்டு இருக்காங்க. இந்த வாரமும் அவர்கள் தொழுக போவாங்க. இஸ்ரேல் ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டு தான் இருக்கும், சும்மா விட்டுட்டா முஸ்லிம்கள் வந்து அவங்களுடைய உரிமையை எடுத்துருவாங்கிறதுக்காக அவங்க எவ்வளவோ கஷ்டத்தை கொடுப்பாங்க. இருந்தாலும் இந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு கஷ்டப்பட்டாவது தொழுதணும்னு முயற்சி பண்ணுவாங்க. இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாங்க நமக்கு தெரியாது. ஜும்மா தொழுததுக்கு அப்புறம் தான் அந்த செய்தி வந்து வெளிவரும். நம்ம அனைவருமே அவர்கள் ஜும்மா தொழுகணும் அப்படிங்கிறதுக்காக பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இதே நேரத்துல நம்ம வந்து கடந்த வாரம் பாத்தீங்கன்னா ஜும்மா நாள்ல ஒரு நல்ல செய்தி வந்துச்சு. வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அதுல இருக்கக்கூடிய ஒரு முகாமை சுத்தி கடுமையான தாக்குதல் செய்துட்டு இருந்தாங்க. 40 மணி நேரம் போராட்டத்துக்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய போராளி குழுவானது இஸ்ரேல் ராணுவத்தை வெளியேத்திச்சுன்னு சொல்லிட்டு அல்ஹம்துலில்லான்ட்டு அது கடந்த வாரம் ஒரு நல்ல செய்தியா இருந்துச்சு. இந்த வாரம் பாத்தீங்கன்னா இப்ப 2-3 நாட்களுக்கு முன்னாடியே இன்னொரு நல்ல செய்தி வந்திருக்குது. ஜெனின் பகுதியில இருந்த ஜெனின் பிரிகேட்ஸ் அப்படிங்கக்கூடியவங்களும் இன்னும் வந்து அல் கசாம், அல் குத்தூஸ் அங்கேயும் இருக்காங்க கொஞ்ச நபர்கள், அவர்களும் இணைந்து அங்க நுழைந்த இராணுவத்தை வந்து வெளியேற்றிருக்காங்க. அப்ப வந்து இந்த ஒரு வாரத்திலே 2 செய்திகளை நம்ம கேட்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை காசால மட்டும்தான் வடக்குல இருந்து வெளியேத்துனாங்க, தெற்குல இருந்து வெளியேத்துனாங்க, தரைவழி தாக்குதலை வந்து அவங்களை தோக்கடிச்சிட்டாங்க அப்படின்லாம் கேள்விப்பட்டிருந்தோம். ஆனா இப்போது இந்த 2 வாரத்துல, இப்போது இந்த ஒரு வாரத்துல 8 நாளுக்குள்ளேயே பார்த்தா 2 முறை நம்ம கேள்விப்பட்டுட்டோம், இஸ்ரேலிய படை இந்த பகுதியிலிருந்து வெளியேறிடுச்சு, அந்த பகுதியிலிருந்து வெளியேறிடுச்சுன்ட்டு. அப்ப கேட்கும் போதே தெரியுது, அங்கேயும் வந்து எதிர்த்து போராடக்கூடிய போராளி குழு வந்து ரொம்பவே வலுவாக இருக்காங்க. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மக்களும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவர்களுக்கு காப்பாத்துற ஆள் இல்லையா அப்படிங்கக்கூடிய ஒரு கவலை நமக்குள்ள இருந்துச்சு. ஆனா அங்கேயும் வந்து கடுமையாக வந்து போர் நடந்துட்டு இருக்கு. பெருசா அங்கிருந்து தகவல் வர்றதுல இந்த 2 விஷயம் தான் வந்துச்சு. அது இல்லாம இந்த கைதி பண்ணிட்டு போறது அதெல்லாம் வருது. அதிகமான போக்கஸ் வந்து காசாவை நோக்கி தான் இருக்கு. இன்னும் வந்து பார்த்தா மத்த மத்த பக்கமும் வந்து ஹவுதிக்கள், ஹிஸ்புல்லாலாம் வந்து கடுமையான தாக்குதல் செய்துட்டு இருக்கனால நம்ம அதுதான் வந்து நமக்கு வெளியே வந்துட்டு இருக்கனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் மேல நமக்கு ஒரு ஏக்கம் இருந்துட்டு தான் இருந்துச்சு. அவங்களுடைய நிலை எப்படி இருக்குன்ட்டு அவர்களும் வந்து பல சிரமத்துக்கு மத்தியில போராடி கொண்டிருக்கார்கள். நம்ம அவர்களுக்கு துவா செய்யறதை நம்ம மறந்துடக்கூடாது அப்படிங்கறதுக்காகத்தான் நம்ம அவர்களை நம்ம ஞாபகப்படுத்துறோம். இன்னைக்கு மிக முக்கியமாக சர்வதேச நீதிமன்றத்துல இஸ்ரேல் வந்து முறையிட போது. நேற்றைய தினமே இந்த வழக்கு தொடர்ந்துச்சு. சவுத் ஆப்பிரிக்கா அப்படி வெளு வெளு வெளுன்னு வெளுத்தெடுத்திருக்காங்க. அதை பத்தி ஒரு காணொலியில் நம்ம இப்பதான் போட்டோம். அதோடைய லிங்கை நம்ம ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுக்குறோம். அவங்க தரப்புல இருந்து வாதத்தை முன் வச்சிருக்காங்கன்னு பாருங்க. அப்படி ஒரு ஆனந்த கண்ணீர் வரும். காசா மக்களுக்காக அவர்கள் நடந்தது அனைத்தையுமே புட்டு புட்டு வச்சிருக்காங்க. கண்டிப்பா வந்து நமக்கு சாதகமான தீர்ப்பு வரும்னு சொல்லிட்டு நம்ம நம்பிக்கையோட சர்வதேச நீதிமன்றத்தை வந்து இன்னைக்கு முன்னோக்கி கொண்டிருக்கோம். எல்லாருமே நமக்கு சாதகமான தீர்ப்பு வரும்னு சொல்லிட்டு நல்ல துவா செய்யுங்க. இன்னைக்கு ஒரு ஜும்மாவுடைய நாளாக இருக்கு. அங்க தொழுகையும் நடத்தணும், நல்ல ஒரு தீர்ப்பும் வரணும். நம்ம 90 நாளா நம்ம நியூஸ் பாக்குறது மட்டும் பிரச்சனை இல்லை. 90 நாளா நம்ம நியூஸ் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், அது மட்டும் போதாது. அவர்களுக்காக நம்ம ஒவ்வொரு தருணத்திலையும் நம்ம வந்து அவர்களுக்கு வெற்றியை கொடுக்கணும்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல வேண்டிக்கணும். அதுதான் வந்து அவர்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய, செய்யக்கூடிய ஒரு மிக முக்கிய கடமையாக இருக்குது. நீங்க அந்த சவுத் ஆப்பிரிக்கா வந்து பேசுனதெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா தெரியும், சவுத் ஆப்பிரிக்காவை விட இந்த வழக்கை வேற யாராலையுமே சிறப்பாக நடத்த முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து திறமையாக வந்து அவங்க வாதாடி இருக்காங்க. ஒன்னொன்னும் வந்து பார்த்தா அப்படி ஒரு ஆதாரங்களை எல்லாம் முன் வச்சிருக்காங்க. அதையெல்லாம் எதிர்த்து இன்னைக்கு இஸ்ரேல் என்ன முன்வைக்க போகுதுன்னே தெரியல. அவங்க எப்பயுமே சொல்ற மாதிரி இது எல்லாமே பொய்யும்பாங்க, இதெல்லாம் வந்து ஆதாரம் இல்லைம்பாங்க. இந்த மாதிரி என்ன வேணா வந்து மனசாட்சி இல்லாம அவங்க பேசுவாங்க. இருந்தாலும் எதுவுமே செல்லுபடியாகாது அப்படிங்கிற அளவுக்கான விஷயத்தை நேற்று அவங்க முன் வச்சிருக்காங்க. இன்னைக்கே நமக்கு தீர்ப்பு வரும்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு வெற்றியை கொடுக்கணும். அல்லாஹும் மன்சுருல் முஸ்லிமீன ஃபி ஃபலஸ்தீன். யா அல்லாஹ் முஸ்லீமான, யா அல்லாஹ் பாலஸ்தீன்ல இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு நீ உதவி புரிவாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.